வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்டம் சூரமங்கலம் மெயின் ரோடு பள்ளப்பட்டி 3 ரோடு நியூரோ ஃபவுண்டேஷன் எதிரில் புது பொலிவுடன் எஸ் ஜெயா ஹோட்டல் திறக்கப்பட்டது. இந்த ஹோட்டல் லீபஜார் வழியாக வந்தால் இடதுபுறத்திலும், ஜங்ஷன் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து வந்தால் 3 ரோடு வலதுபுறத்திலும் இந்த எஸ் ஜெயா ஹோட்டல் அமைந்துள்ளது. ஹோட்டல் உரிமையாளர் ஜெயா 10 ஆண்டுகள் ஹோட்டல் தொழிலில் அனுபவம் பெற்றவர். தற்போது மக்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் காலையில் இட்லி, போட்டி, நாட்டுக்கோழி குழம்பு கிடைக்கும் என்றும், மதியம் 11 மணிக்கு மேல் போட்டி, தலைக்கறி, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, இரத்த பொரியல் ஆகிய 5 வகை கறியுடன் அளவில்லா சாப்பாடு ரூபாய் 100 மட்டும் மதியம் 3 மணிக்குள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கிறார்கள். இந்த கடையின் உரிமையாளர் எஸ் ஜெயா இதன் விவரத்தை பற்றி கூறுவதை காண்போம். மேலும் வாடிக்கையாளர் சமூக ஆர்வலர் RV Babu இவர்களை பாராட்டி நினைவு பரிசு கொடுத்து வாழ்த்தினார். கடையை பற்றி இவர் கூறுவதையும் தற்போது காண்போம்.
ஜெயா ஹோட்டலு, சூரமங்கலம் மெயின் ரோடு, பள்ளப்பட்டி அருகில், நியூரோ பண்டு ஆப்போசிட்டில். அங்கே தரமான முறையில் களி, பச்சரிசி பொங்கல், குடல் குழம்பு, போட்டி காலையில் டிஃபனு. மதியானம் 5 வகை கறி, நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, குடல், தலைக்கறி, ரத்த பொரியல். 100 ரூவா சாப்பாடு, அளவில்லா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். மக்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க என்று வேண்டிக்கொள்கிறேன்.
காலையில் டிஃபன்னா இட்லி, குடல் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, தலைக்கறி குழம்பு, பொங்க சாதம், களி, கருவாட்டு குழம்பு. காலையில் அன்லிமிட்டு ரூ. 100. அப்புறம் மதியானம் 11 மணிக்கு 5 கறியோடு ரூ. 100 சாப்பாடு. அதில் மதியானம் மட்டன் சில்லி போடுறோம், சிக்கன் போடுறோம், ஆட்டுக்கால் சூப் போடுறோம். 3 மணி வரையும் கடை இருக்கும். காலையில் இட்லி 4 இட்லி ரூ. 30 குடல் குழம்போட. களியும் ரூ. 30 தான். நாட்டுக்கோழி குழம்பு, பொங்க சோறு, அது தலைக்கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, அதுவும் ரூ. 30 தான். மீதி வறுவல் ஐட்டம்லாம் அவங்கவுங்க ரூ. 100 பிளேட்டு அந்த மாதிரி ஐட்டம். ரத்த பொரியல் ரூ. 50 தான். மதியானம் 5 வகை கறியோட ரூ. 100 சாப்பாடு, அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். 11 மணிக்கு ரெடி ஆயிரும். கடை பேர் ஜெயா ஹோட்டலு. என்னோடய பேர் தேவி.
வணக்கம். இன்று சேலம் மாநகர் மாவட்டத்தில் மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள 3 ரோட்டில் எஸ்ஜே உணவகம் என்ற எஸ் ஜெயா உணவகம் மிக சிறப்பான முறையில் திறப்பு விழா நடக்கப்பட்டுள்ளது.
நகர்ப்புறத்தில் ஒதுக்குப்புறத்தில் எத்தனையோ உணவகங்கள் இன்று சீரும் சிறப்புமோடு நடந்து கொண்டிருந்தாலும், இன்று நகரப்புறத்தில் பொதுமக்கள் அருந்து இருந்து உண்டக்கூடிய மிக அருமையான ஒரு உணவகம் இன்று திறப்பு விழா காணப்பட்டுள்ளது. இங்கே வருகை தந்த பொதுமக்களும் மற்றும் பத்திரிகை நண்பர்களும் மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகளும் வழக்கறிஞர்களும் உண்ண வண்ணம் உள்ளார்கள். 3 ரோடு அருகிலுள்ள நியூரோ ஃபவுண்டேஷன் அருகில் அளவில்லா சாப்பாடு 100 ரூபாய்க்கு குடல்கறி, தலைக்கறி மற்றும் சிக்கன், மட்டன், சுக்கா, இரத்த பொரியல் அனைத்து வகையும் மிக சிறப்பாக வழங்குகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் காலை உணவாக களி, பொங்கல், அதற்கு உண்டான கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கோழி குழம்பு அத்தனையும் காலையில் தயாரித்த வண்ணம் மிக சிறப்பாக பரிமாறுகிறார்கள். இந்த உணவகத்திற்கு ஒரு முறை நீங்கள் வருகை தந்து ருசித்து இவர்களுடைய தமிழன கலை பண்பாட்டை கையில் அரைக்கக்கூடிய இந்த தானியா, மிளகாத்தூள் மற்றும் கறி மசாலா ஆகிய பொருட்களை இவர்களே தயார் செய்து அதேபோல் தரமானதாகவும் சுவையாகவும் மிக வருகின்ற மக்களுக்கு பிடித்த வண்ணமாக உள்ளது. எனவே ஒரு முறை நீங்கள் இங்கே வருகை தந்து இதை சுவைத்து இவர்களுடைய குறைநெறிகளை கூறிவிட்டு அருந்துமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.